ரஜினி படம் அப்படிங்கிறது வந்து நூறு பர்சன்ட் அக்மார்க் ரஜினி படம் அப்படிங்கிறது வந்து ட்ரைலர் வந்து பக்காவாக வந்து சொல்லிருச்சு. lokesh kanagaraj வந்து ரஜினியை வந்து மாசா, அதாவது கிளாஸை சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சிச்சு. கடைசியாக பார்த்தீங்களா ஒரு ஒரு காக்கா சத்தம் கிக்கி கிக்கின்னு கேட்குற மாதிரி விஜய் ரசிகர்கள் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. அது கேட்டோன்னா ரஜினி வந்து அப்படின்னு அப்படி கிண்டல் பண்ணிட்டு அப்படி சிரிச்சுட்டு ஜாலியாக போகிறாரு பார்த்தீங்களா. அது பழைய ரஜினி ஹியூமர் ரஜினி கிட்ட இருந்து அப்படியே பொங்கி வலியுது.
இல்லை சார், ஆனால் லோகேஷ் அப்படி வைப்பாரா? லைட்டாக ஒரு சவுண்டை வந்து கிளப்புறாங்கன்னு எடுத்துக்கிறதா, அல்லது சந்தர்ப்பம் தேவையெல்லாம் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறதா, இல்லை ப்ரொடக்ஷனில் மாதிரி ஏதாவது ஒரு சீனை வச்சு விட்டு கான்ட்ரவர்சியலுக்காக வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறதா, எந்த மாதிரி நினைக்கிறது?
இல்லை லவ் லைட்டாக வந்து ஒரு சவுண்டை கிளப்புறாங்கன்னா சவுண்டு வருது இல்லை, காக்கா கிக்கி கிக்கின்னு காக்காலாம் கத்துற மாதிரி ஒரு சவுண்டு வரதுனால தான் அதை பார்த்துட்டு வந்து லோகேஷ் வந்து விஜய் வந்து வேணுன்ட்டே வந்து கிண்டல் பண்ணியிருக்காரு, கேலி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி விஜய் ரசிகர்கள் வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லியோ பண்ணும்போது லோகேஷ்க்கும் விஜய்க்கும் சில கசப்பான அனுபவங்கள் இருந்துச்சுங்கிறது தான் உண்மை. எங்கள் மதத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி நரபலி கொடுக்கறதே கிடையாது. அதுவும் ஒரு அப்பாவே மகனை நரபலி கொடுக்குறாங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குது. இந்த காட்சியெல்லாம் வந்து எப்படி ஒத்துக்குவாங்க? இதை வந்து நான் வந்து சொல்லி நான் லோகேஷ்க்கு வந்து கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். கிட்டத்தட்ட படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் படத்தை பார்த்துட்டேன். லோகேஷ் ஃபோன் பண்ணி சார் நான் எஸ்எஸ்சி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே லோகேஷ் வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் திருப்பியே கூப்பிடல. என்ன மரியாதை கொடுக்குறாங்க பாருங்க இந்த காலத்து பசங்க. ஸோ இங்கே ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, ரஜினி மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோக்கு ஒரு வில்லன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நாகார்ஜுனுடைய கேரக்டர் வந்து சூப்பராக இருக்கு. அந்த அரங்கமே அதிர்ச்சி. அதாவது அனிருத்தன் பாட்டு போட்டுக்கார்ல, அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமே அப்படின்னா, அது அந்த டயலாக ரஜினி பேசணும்னா அரங்கமே அதிர்ச்சி, விசிலு பறந்துச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு ஒரு பெரிய மாஸ் இருக்கு.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமே அப்படின்ட்டு பறக்க விட்டுருக்குறாங்க. நேரு ஸ்டேடியத்தை அதிர விட்டுருக்குறாங்க. ஒரு கலவரமே நடந்து முடிஞ்சிருக்குது, கலவர பூமிங்கிற மாதிரி. ஸோ ரஜினி சார் ஸ்டேஜில் ஏறும்போது ஒட்டுமொத்த பேருமே என்டையராக எந்திரிச்சு நின்று கிளாப் பண்ணி welcome பண்ணாங்க. வழக்கம் போல் ஹியூமரு எல்லாமே இருக்குது. அவர் பேச வந்தாலே ஒரு ரெண்டு மணி நேரம் கேட்கலாம் போல இருக்குது. அந்த மாதிரி பேச்சு வீச்சாக முடிஞ்சிருக்கிறது. அப்படியே ட்ரைலரும் பட்டையை கிளப்பியிருக்கு. ட்ரைலர் வந்து கொஞ்சம் சர்ச்சை, பேசுனதெல்லாம் வைரல். ஸோ ஒட்டுமொத்தமாக போயிட்டுருக்கு. முதல்ல ட்ரைலர் எப்படி இருந்துச்சு, அங்கேருந்து ஆரம்பிப்போம்.
ட்ரைலர் வந்து மாசாக இருந்துச்சு. அதாவது வந்து ரஜினி படம் ரஜினி படம் அப்படிங்கிறது வந்து நூறு பர்சன்ட் அக்மார்க் ரஜினி படம் அப்படிங்கிறது வந்து ட்ரைலர் வந்து பக்காவாக வந்து சொல்லிருச்சு. lokesh kanagaraj வந்து ரஜினியை வந்து மாசா, அதாவது கிளாஸை சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சிருச்சு. ரஜினி வந்து ஜெயிலர் படத்தில் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஓல்டு கெட்டப்பில் தான் வராரு. அந்த கெட்டப்பில் தான் படம் ஃபுல்லாக இருக்காரு ட்ரைலரில். ஸோ அதை வந்து ஒரு சீரியஸான ரஜினி ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தனியாக நடந்து வருவார், ஒரு யூசி சேர்ல சாஞ்சி யோசிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயரான ரஜினி ஃபைட்லாம் பார்த்தீங்களா, அதாவது தெரிக்குது அந்த அளவுக்கு வந்து ஃபைட்லாம் பண்ணியிருக்காரு. எழுபத்தி நாலு வயசுல பார்த்தீங்களா எவ்வளோ யூத்தாக எவ்வளோ கிளாஸாக ஃபைட்லாம் பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்குது அந்த அந்த ஆக்ஷன் போர்ஷன்லாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்களா ஒரு ஒரு காக்கா சத்தம் கிக்கி கிக்கின்னு கேட்குற மாதிரி விஜய் ரசிகர்கள் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. அது கேட்டோன்னா ரஜினி வந்து அப்படின்னு அப்படி கிண்டல் பண்ணிட்டு அப்படி சிரிச்சுட்டு ஜாலியாக போறாரு பார்த்தீங்களா? அது பழைய ரஜினி ஹியூமர். ரஜினி கிட்ட இருந்து அப்படியே பொங்கி வலியுது.
இல்லை சார், அதுக்குள்ளே அது ஏன் காக்கா சத்தன்னு கேட்டு மறுபடியும் காக்கா கழுகு சண்டையை கிளப்பணும்? அது அப்படியே தெரி லைட்டாக அப்படி கிக்.
அது மறுபடியும் காக்கா கழுகு சண்டை நம்ம கிளப்புல. நேற்றுக்கு ட்ரைலர் வந்த அரை மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் வந்து இது காக்கா சத்தம் தான், அதாவது வந்து ரஜினி வந்து கடைசியில் வந்து விஜய் தான் கிண்டல் பண்ற மாதிரி அந்த காட்சி அமைப்பு வந்து லோகேஷ் பண்ணியிருக்காரு. லோகேஷ் வேணும்ட்டே வந்து விஜய் அடிச்சு பண்ணியிருக்காரு, வேணும்ட்டே அந்த காட்சியை வச்சிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா பெரிய லெவல்ல வந்து அது பேச்சு பொருளா மாத்தி பெரிய லெவல்ல சோசியல் மீடியா ஃபுல்லா அதான் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார், அது போயிட்டுருக்கு சார். ஆனால் லோகேஷ் அப்படி வைப்பாரா? ஏன்னா லோகேஷ் வந்து விஜயண்ணா கிட்ட மாஸ்டர் டூவை சொல்லிட்டேன், ஜேடி கேரக்டர் அந்த மாதிரி இருக்கும், ஒரு ஃபன்னாக இருக்கும், விஜயண்ணாவை அப்படி காட்ட போகிறேன், லியோ டூ வேறு மாதிரி இருக்கும், பட் அண்ணா வந்து வேறு இடத்துல இருக்கார், ஸோ பாலிடிக்ஸில் இருக்கிறதுனால அது அவர் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒரு ஒரு இன்டர்வியூலேயும் விஜயண்ணாவை பற்றி பேசாத இன்டர்வியூ கிடையாது. அந்த அளவுக்கு அண்ணா அண்ணான்னு உருகுறாரு. அவர் நான் வேணும்னா வச்சிருக்க போகிறாரு. அப்போ இது லைட்டாக ஒரு சவுண்டை வந்து கிளப்புறாங்கன்னு எடுத்துக்கிறதா, அல்லது சந்தர்ப்பம் தேவையெல்லாம் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறதா, இல்லை ப்ரொடக்ஷனில் மாதிரி ஏதாவது ஒரு சீனை வச்சு விட்டு கான்ட்ரவர்சியலுக்காக வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறதா, எந்த மாதிரி நினைக்கிறது?
இந்த லவ் லைட்டாக வந்து ஒரு சவுண்டை கிளப்புறாங்கன்னா சவுண்டு வருது இல்லை, காக்கா கி கி கின்னு காக்காலாம் கத்துற மாதிரி ஒரு சவுண்டு வரதுனால தான் அதை பார்த்துட்டு வந்து லோகேஷ் வந்து விஜய் வந்து வேணும்ட்டே வந்து கிண்டல் பண்ணியிருக்காரு, கேலி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி விஜய் ரசிகர்கள் வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையா பார்த்தீங்கன்னா லோகேஷ் வந்து விஜயை வந்து மனசுல வச்சு இந்த காட்சி அமைப்பு பண்ணியிருப்பாரா அப்படின்னா நிச்சயமா பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா வந்து லோகேஷ் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் கிடையாது. அதாவது வந்து பல வெற்றி படங்கள் இன்னைக்கு வந்து எல்லா டாப் ஸ்டார்ஸோடய லோகேஷ் வந்து ஒர்க் பண்ணிட்டார். ரஜினியோட ஒர்க் பண்ணிட்டாரு, கமலோட ஒர்க் பண்ணிட்டாரு, விஜயோட ஒர்க் பண்ணிட்டாரு, மிச்சம் இருக்கிற அஜித்தோடையும் வந்து கூடிய சீக்கிரம் படம் பண்ண போறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது லோகேஷ் நிச்சயமா அந்த காட்சியை வந்து விஜய் எதிர்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு டவுன் டு the earth அப்படிதான் லோகேஷ் இருக்காரு. அதாவது ஒரு இன்டர்வியூ எடுக்க ஒரு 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 சேனல்லையோ இல்லை ஒரு நிருபரோ போய் கேட்டால் ஒரு செலிபிரிட்டி பொதுவாக என்ன சொல்லுவாங்க, சார் எவ்வளோ நேரத்தில் முடிக்கும், ஒரு எத்தனை கேள்வி, ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிருங்க, கொஞ்சம் சீக்கிரம் விட்டுருங்க இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் லோகேஷோட இன்டர்வியூலாம் பாருங்க, ரஜினியே சொல்லியிருக்காரு. அதாவது வந்து ரஜினி என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த மேடையில் நான் வந்து முழிச்சுக்கிட்டு பார்த்தேன், உட்காந்து பார்த்தேன், சாஞ்சு பார்த்தேன், படுத்து பார்த்தேன், தூங்கி எந்திரிச்சு பார்த்தேன், அப்பயும் லோகேஷ் இன்று ஓடிட்டே இருக்கு அப்படின்னு வந்து கிள கலாய்ச்சிருக்காரு ரஜினியை ரஜினியை கலாய்ச்சிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து லோகேஷ் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் ஒரு படமே முடிச்சிடலாம் போல. அந்த அளவுக்கு வந்து லோகேஷ் வந்து பொறுமையா எல்லா கேள்விக்கும் எல்லா நிருபர்களுக்கும் பதில் சொல்லி பேட்டி கொடுத்திருக்காரு ப்ரொமோ ப்ரமோஷனுக்காண்டி. அப்படிப்பட்ட லோகேஷ் வந்து இதை பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா சில பின்னணி கதைகள் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா, லியோ பண்ணும்போது லோகேஷ்க்கும் விஜய்க்கும் சில கசப்பான அனுபவங்கள் இருந்துச்சுங்கிறது தான் உண்மை. மாஸ்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா ஒரு சூப்பர் ஹீரோவோட வந்து லோகேஷ் சேர்றாரு. மாஸ்டர் படம் ஆடியோ லான்ச்ல விஜயே பேசியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதாவது வந்து லோகேஷ் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வரீங்க, நீங்கள் இங்கே நிற்கிறீங்க, அவர் இங்கே வராரு, இவர் இங்கே வராரு, இவர் இங்கே நிற்கிறாரு, நீங்கள் இதை இந்த டைலாக்கை பேசுறீங்க, அவர் அந்த டைலாக் பேசுவார், இவர் இந்த டைலாக் பேசுவார், இவர் இந்த டைலாக் பேசுவார் அப்படின்னு சொல்லி சொல்லி எடுக்க ஆரம்பிச்சாரு. ஐயோ என்னையா நினச்சிட்டு இருக்கிற, முதல்ல பவுண்டட் ஸ்கிரிப்டோட யார் எந்த டைலாக் பேசுறதுன்னே தெரில அப்படின்னு சொல்லி விஜய், அதாவது லோகேஷோட மேக்கிங் ஸ்டைல் யங்ஸ்டர்ஸ்லாம் இப்போ அப்படி தான் படம் எடுக்கிறாங்க. அதை வந்து விஜயே கலாய்ச்சி விட்டுருப்பாரு. விஜய் வந்து எப்படி சொல்றது, லோகேஷோட மாஸ்டர் பண்ணப்ப பெரிய என்ஜாய்மெண்ட் அது இருந்துச்சு. ஆனால் லியோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் விஜய்க்கும் வந்து லோகேஷ்க்கும் இருந்தது என்னமோ உண்மைதான். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து உண்மைதான் அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற மாதிரி எஸ்எஸ்சியே பாருங்க, ஒரு பேட்டி ஒன்று ஒரு மேடையில் வந்து பேசியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதாவது வந்து எங்கள் மதத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி நரபலி கொடுக்கறதே கிடையாது, அதுவும் ஒரு அப்பாவே மகனை நரபலி கொடுக்குறாங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குது. இந்த காட்சியெல்லாம் வந்து எப்படி ஒத்துக்குவாங்க, இதை வந்து நான் வந்து சொல்லி நான் லோகேஷ்க்கு வந்து கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். கிட்டத்தட்ட படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் படத்தை பார்த்துட்டேன். லோகேஷ் ஃபோன் பண்ணி சார் நான் எஸ்எஸ்சி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே லோகேஷ் வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் திருப்பியே கூப்பிடல. என்ன மரியாதை கொடுக்குறாங்க பாருங்க இந்த காலத்து பசங்க. அதாவது வந்து ஒரு மூத்த இயக்குநர்கள் சொல்கிற அறிவுரைலாம் கேட்டுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் எஸ்எஸ்சி சொல்லியிருந்தாரு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா லோகேஷ்க்கும் விஜய்க்கும் அந்த படத்தில் ஒரு கசப்பு இருந்தது உண்மை. அதுக்காண்டி வந்து லோகேஷ் வந்து இந்த மாதிரி வந்து காட்சி அமைச்சிருப்பாரா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. செய்யக்கூடிய நபர் லோகே லோகேஷ் கிடையாது.
அதான் சார், இப்போ ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா லோகேஷ் உடைய படத்தோட ட்ரெய்லர். என்ன காரணம்னா, ரஜினி வந்து ஒரு முதல் ஒரு நிமிஷத்தே கிடையாது, அதுக்கப்புறம் தான் வர்றாருங்கிற மாதிரி படத்துலேயே அதை தான் நடக்க போகுது. ஏன்னா அப்படி தான் நினைக்கிறேன். ஒரு கடைசி இன்டர்வல் பிளாக்கு முன்னாடி எப்படி கமலை காமினாரோ அது மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக சௌபின் சுபேர்லாம் வந்து ஒரு மாதிரி டெரிஃபிக்காக இருக்கார், பார்க்கவே ஃபகத் ஃபாசில் மாதிரி நடிச்சிட்டு இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நாகார்ஜுனா, எஸ்பெஷலி நாகார்ஜுனா கேரக்டரை வந்து சமீபத்தில் குபேராலாம் பார்த்தோம் நம்ம. ஒரு அவர் ஒரு இளமையாகவே இருக்கிறார், எப்படி இருப்பான்னு தெரியல, அதுக்கும் ரகசியெல்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கா வில்லன் ரோலில் வித் அமீர் கான் கன்னோட மிரட்டுறாரு, சௌபின் சுபேர் இப்படி மிரட்டுறாரு, சத்யராஜ் காமா டைலாக் மட்டும்தான் பேசுது அப்படின்னு ஒரு ஒரு ஃப்ரேமும் செதுக்கி இருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை, ஏன்னா அவர் எப்போவுமே அது அவரோட படம் தானே. அதனால இந்த ஒரு ஒரு ஃப்ரேம் எப்படி இருந்துச்சு அந்த ட்ரைலர் கட்டு பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு வித்தியாசமாக தோணுதான்.
நிச்சயமா வந்து ட்ரைலர் கட் பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஏன் என்ன அப்படின்னா, அதாவது வந்து ரஜினி படம், இந்த ரஜினி படத்துல வந்து இத்தனை மாஸ் ஆர்டிஸ்ட் இருக்காங்களே, அதாவது நாகார்ஜுனா இருக்காரு, அமீர் கான் இருக்காரு, சோபின் இருக்காரு, உபேந்திரா இருக்காரு, சத்யராஜ் இருக்காரு. இத்தனை பேரை வச்சு எப்படி வந்து படத்தை வந்து எடுக்க எடுப்பாரு, இத்தனை பேருக்கு எங்க ஸ்பேஸ் கொடுக்க முடியும், இத்தனை பேரை வந்து எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு நிறைய கேள்விகள்லாம் இருந்துச்சு. ஆனா படத்தினுடைய ட்ரைலர் கட்லேயே பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாகார்ஜுனாவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா பேசிட்டு வர டயலாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒருத்தர் பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா யார் கையால சாகணும் அப்படின்றது அவன் தலையில் எழுதியிருக்கு அப்படின்ற மாதிரி டயலாக்கோட நாகார்ஜுனாவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து. அதே மாதிரி ஷோபினை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கண்டெய்னர் மேலே வந்து ஷோபின் வந்து பேக் ஷாட்ல வாக் பண்ணி வந்து அதே மாதிரி செமையா பேசுறாரு. அதாவது எனக்கு தேவை அந்த ஒரு கூலி, ஒத்த கூலி அப்படிங்கிறாரு. அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கும் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த ட்ரைலர்ல காமிச்சிருக்காங்க.
ஆக்சுவலி அந்த சீன் எடுக்கும் போது தான் ரஜினி சார் போய் பார்த்துட்டு என்னம்மா நடிக்கிறாங்க அப்படின்னு வந்தார் உங்களுக்கு. ஏன்னா சொல்லியிருந்தார் அந்த ஆடியோ லான்ச்ல.
இல்ல முதல்ல ரஜினி சார் வந்து பகத் பாசில் நடிக்க வேண்டிய கேரக்டர்ல யாரோ வந்து நம்ம ஷோபின்னு போட்டிருக்கீங்களே யார் அவருன்னு கேட்டிருக்காரு. இவர் வந்து நம்ம எப்படி சொல்லு, லோகேஷ் சொல்லி இல்ல சார் வந்து மஞ்சுமல் பாய்ஸ்ல நடிச்சவர். அப்படியா இந்த கேரக்டர் இவர் ஷோல்டர் பண்ணுவார் அப்படின்னா நிச்சயம் பண்ணுவார் சார், அவர்கிட்ட வேற ஒரு திறமை இருக்கு, நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே நான் ரஜினி வந்து ஓகே உங்களுக்கு ஓகேனா ஓகேன்னு சொல்லிட்டாரு. அவங்க அந்த ஷூட்டிங் அந்த ஷார்ட்லாம் சீன்லாம் பார்த்துட்டு ஐயோ என்ன இவ்வளோ மாசா பண்ணியிருக்காரு, ஃபகத் ஃபாசிலுக்கு ஈக்குவலாக வேற மாதிரி பண்ணி விட்டுருக்காரு அப்படின்னா உண்மையிலுமே ஷோபின் பார்த்தீங்கன்னா கலகு கலக்குன்னு கலக்கிறார் அந்த படத்தில். ஒரு அதாவது ஆரம்பத்துல இருந்து அந்த ஃபர்ஸ்ட் டயலாக் பேசுறதுலேருந்து ஒரு சேர்ல உட்காந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி டெரிஃபிக்காக சிரிக்கிறதுல இருந்து ரஜினிக்கு முன்னாடி போய் நிப்பார் பாருங்க ஷோபின், அப்படி அந்த மாதிரி அந்த நிக்கிற ஷாட்ல இருந்து கடைசியாக ஒரு டான்ஸ் செம மாசான ஒரு ஒரு டான்ஸ் மூவ்மெண்ட் போட்டிருப்பாரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோபின் வந்து எக்ஸ்ட்ராடினரியா பண்ணியிருக்காரு. இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா தமிழ் சினிமாவில் வந்து ஷோபினுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் வரும். இங்கே நிஜமாவே வில்லன் பஞ்சம் இருக்கு, அதை வந்து ஷோபின் நிரப்பியிருப்பாரு போல. இப்போ நீங்கள் நாகார்ஜுனா பற்றி கேட்டீங்க. நாகார்ஜுனா வந்து உதயான்னு ஒரு படம், அது ஆரம்பத்தில் வந்துச்சு நாகார்ஜுனா இன்ட்ரடியூஸ் ஆனபோது. அப்போ வந்து சைக்கிள் செயினை பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜில் ஒரு ரவுடி அட்ராசி அட்ராசிட்டி பண்ணுவான், சைக்கிள் செயின் அடி சரார்னு உருவார். அந்த ஃபயரு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா இன்ட்ரடியூஸ் பண்ணுற காட்சியில் இருக்கு. அந்த அளவுக்கு இன்னமும் நீங்கள் சொன்ன மாதிரி யூத்தாவே இருக்காரு. அதனால வந்து அநேகமாக எங்க டிப்ஸ் கேட்டிருப்பாருன்னா ரஜினிகிட்ட தான் டிப்ஸ் கேட்டிருப்பாரு. ரஜினியும் யூத்தா இருக்காருல்ல, அநேகமாக ரெண்டு பேரும் தொடர்ந்து ஃபோனில் பேசி டிப்ஸ் கொடுத்துருப்பாங்க, எப்படி யூத்தா இருக்கிறதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாகார்ஜுனா வந்து மெயின் வில்லன், அதாவது ரஜினிக்கு நாகார்ஜுனா தான் மெயின் வில்லன்னு நம்ம அந்த ட்ரைலர்லேருந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இங்கே ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, ரஜினி மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோக்கு ஒரு வில்லன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நாகார்ஜுனுடைய கேரக்டர் வந்து சூப்பராக இருக்கு. நாகார்ஜுனாக்கு மேலே ஒரு வில்லன் இருக்கணும் இல்லையா, அந்த வில்லனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமீர் கான் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நான் அமீர் கான், நாகார்ஜுனா, ஷோபின் இவங்க மூணு பேர் ஒரு கேங். உபேந்திரா பார்த்தீங்களா இன்ட்ரடியூஸ் பண்ணுற சீன்லாம் செம்ம ஸ்டைலிஷாக இருக்கு. அவர் ஒரு கூலின்னு காட்டுறாங்க, ரஜினி ஒரு கூலி, உபேந்திரா ஒரு கூலி, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள்ன்ற மாதிரி காட்டுறாங்க. சத்யராஜ் அவர் பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஒரு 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 சைலண்டான ஒரு சத்யராஜை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் கேரக்டர்ல ஒரு பின்னணி இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு பேக் ஒன்று தோல்ல தொங்க போட்டுட்டு ஒரு இதுல ஓடுறாரு. அங்க பார்த்தீங்கன்னா சத்யராஜ் விரட்டி பிடிக்கிறாங்க, ஒரு தள்ளுமுள் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு என்னோட யூகம் என்னன்னா, சத்யராஜ் ஒருவேளை அந்த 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 அதுல வந்து ஏதோ ஒரு முக்கியமான ரகசியம் உள்ள ஒரு பென் டிரைவோ இல்லை ஒரு ஃபைலோ வந்து சத்யராஜ் கிட்ட இருக்கு. அதை வந்து பிடிக்கிறதுக்காண்டி தான் அவர் வந்து சத்யராஜை மர்டர் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் ரஜினி வந்து ஃபயரா வந்து டேர்ன் ஓவர் ஆகிறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், அதாவது வந்து ஒரு இடத்துல சுதிகாசன் பேசுவாங்க, அதாவது என்னன்னா, உங்களுக்கு வந்து ஃப்ரெண்டு, எனக்கு வந்து அப்பா அப்படின்வாங்க. ரஜினி உடனே சொல்லுவாரு, அதாவது உனக்கு அப்பாவா இருக்கலாம், எனக்கு நண்பன் அப்படின்வாரு. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சீனு. இது இந்த இந்த சீனை நீங்க வந்து படத்துல கனெக்ட் பண்றது இல்லாம படத்தை மீறி கமலுக்கும் ரஜினிக்கும் ஒரு நட்பு இருக்குல்ல, அதோட கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, அதாவது வந்து கமலஹாசனும் ரஜினி சேர்ந்து நடிக்க மாட்டாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்கல்ல, அதுக்கு வந்து கமல் சேர்ந்து நடிச்ச மாதிரியே பாத்தீங்கன்னா ரஜினி வந்து அந்த இடத்துல வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. ஸோ தளபதி அந்த படத்துல உடைய ரெஃபரன்ஸ் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ரஜினியுடைய ப்ரொஃபைல் ஷாட்ல எல்லாம் இருக்கு. அந்த லுக் அப்படியே காமிச்சிருக்காங்க. தளபதியில வந்து மம்முட்டியோட பேர் வந்து தேவா, இந்த படத்துல வந்து ரஜினியோட பேர் வந்து தேவா. மொத்தத்துல பாத்தீங்கன்னா
டைலாகும் இருக்குது ட்ரெய்லரில், தேவான்னு தெரிஞ்சும்.
ஆமா, நீ அதான் தேவானு தெரிஞ்சு எங்கிட்டே விளையாட்டு காட்டுறியா அப்படின்னு கிளைமாக்ஸ்ல ஒரு டைலாக் பேசுற மாதிரி பேசுறாரு. மொத்தத்துல எல்லா நடிகர்களுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாரையும் மாசா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கதை இப்படியா தான் இருக்க போகுது. இது இல்லாம ஒரு டைலாக் வருது பாருங்க, அதாவது இந்த கேங்ல தான் இவங்க பெரிய ஆள் இல்லை ஆயிட்டாங்கன்னு நினைக்க முடியல, உள்ளுக்குள்ள என்னமோ இருக்கு அப்படின்னு ஒரு டைலாக் வருது. அப்படி பார்த்தா வேற ஏதோ ஒரு விஷயத்த அண்டர் கிரவுண்ட்ல ட்ரைலர்ல சொல்லாத ஒரு விஷயத்த லோகேஷ் சொல்லியிருக்காரு. லோகேஷ் பொதுவாக பொதுவாக வந்தீங்கன்னா அந்த ட்ரக் மாஃபியா அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்டா வந்து படம் எடுத்து சக்சஸ் பண்ணுவார். அந்த விக்ரம்ல இருந்து பார்த்தீங்கன்னா லியோல இருந்து பல படங்கள் அதுக்கு உதாரணமா சொல்லலாம். ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா ரஜினி படம், அது நிச்சயமா எந்த சூழ்நிலையுமே மிஸ் பண்ணியிருக்க மாட்டாரு. ட்ரைலரை பார்க்கும்போதே தெரியுது அனிருத் தெறிக்க விட்டாரு, அனிருத் செமையா பண்ணியிருக்காரு, எல்லாமே எக்ஸ்ட்ராடனரியா இருக்கு, நிச்சயமா வெற்றி படமாகும்.
அதான் சார், இப்போ இந்த என்டையர் ட்ரைலர் கட்டில் வந்து இப்போ நாகார்ஜுனா கம்ப்ளீட் வில்லனாக வந்து ஒரு ஒரு ஃப்ரேமும் வேறு மாதிரி இருக்குது. ஸோ அப்படியே ஒரு நிறைய ஷார்ட்ஸை பார்க்கும்போது விக்ரம் திரைப்படத்தில் எப்படி ஒரு ஷார்ட்ஸ் வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி தான் ஷார்ட்ஸ் வைக்கிறாங்க. மேபி இது வந்து இப்போதைக்கு எல்சியூ இல்லை இல்லைன்னு சொன்னாலும் அது எல்சியோட கனெக்டடாக ஒரு பார்ஷனாக தான் வச்சிருக்காரு. நிறைய ஐடென்டிட்டி எல்லாம் இருக்குங்கிற மாதிரி தோணுது சார். சத்யராஜ் அதே மாதிரி ரொம்ப முப்பது வருஷமாக ஆஃப்லைன் மோடில் வச்சுருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஆனால் ட்ரைலர் மேசிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே ஆடியோ லான்ச்சுக்கு வருவோம். ஆடியோ லான்ச்சுக்கு ரஜினி சார் பேசின பேச்சு தான் எல்லாரையும் கலாய்ச்சி தள்ளுறது, ஜாலியாக அதே ஹியூமரு, நிறைய தன்னுடைய வாழ்க்கையோட முதல் உடைந்த தருணத்தை பகிர்ந்துக்கிறாரு. அதோட கடைசியாக முடியும் போது என்னதான் பணம் பேர் புகழ் எல்லாம் இருந்தாலும் வீட்டில் நிம்மதியும் வெளியே கௌரவமும் போச்சுன்னா வாழ்க்கை அப்படி ஒரு முடிக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க ரஜினி சார் ஸ்பீச் எப்படி இருந்துச்சு?
இல்ல, ரஜினி சார் ஸ்பீச் வந்து எப்பவும் போல மாசா இருந்துச்சு. அதாவது ஒரு விஷயம் சொல்றாரு பாருங்க, நாகார்ஜுனா வந்து இந்த படத்துல எதுக்கு நடிக்க ஒத்துக்கிட்டாருன்னா, எத்தனை நாள் தான் நல்லவனா நடிக்கிறது அப்படின்னு சொல்லி நாகார்ஜுனா வந்து படத்துல வில்லனா நடிக்க ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லும் போது அங்க வந்து அஜித்தோட பேரை குறிப்பிட்டு அஜித்தை வந்து சொல்றாரு, அந்த டைலாக் வந்து மங்காத்தால பேசியிருப்பாருன்னு. ஸோ அந்த நேரத்துல நீங்க நோட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த அந்த அரங்கமே அதிர்ச்சி. அதாவது அனிருத் வந்து பாட்டு போட்டுக்காருல, அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமே அப்படின்னா, அது அந்த டைலாக ரஜினி பேசணும்னா அரங்கமே அதிர்ச்சி, விசிலு பறந்துச்சு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அஜித்துக்கு ஒரு பெரிய மாஸ் இருக்கு. இது இல்லாம பாத்தீங்கன்னா ரஜினிக்கு எப்பவுமே அஜித் மேல ஒரு பிரியம் உண்டு. ஆரம்ப காலத்துல நிறைய விஷயங்கள் அஜித் வந்து சர்ச்சையா பேசிட்டு இருந்தார் பத்திரிகையாளர்கள்ட்ட எல்லாம். அப்ப கூப்பிட்டு ரஜினி வந்து இதெல்லாம் அப்படி பேசக்கூடாது அப்படின்னு வந்து அஜித் வந்து அட்வைஸ் பண்ணாரு. அது இல்லாம பாத்தீங்கன்னா நான் என்னென்ன படம் லைனப்ஸ்ல பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டு நீங்க என்னோட பில்லா படத்தை வாங்கி ரீமேக்ல நடிங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணதே வந்து ரஜினி தான். ஸோ அதுக்கப்புறம் தான் பில்லால நடிச்சதுக்கு அப்புறம் தான் அஜித்துக்கு வேற ஒரு உயரம் கிடைச்சிச்சு, வேற ஒரு மாசான ஒரு மார்க்கெட் கிரியேட் ஆச்சு. ஸோ அஜித்தை பத்தி அந்த இடத்துல குறிப்பிடுறது வந்து பெரிய விஷயமா நான் பேசுறாங்க. இன்னொரு விஷயமும் சொல்றாங்க விஜய் ரசிகர்கள், அஜித்தை பத்தி பேசின ரஜினி ஏன் விஜய் பத்தி பேசல அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் அவங்க சண்டை வந்து வழக்கமா நடந்துட்டு இருக்கு, அது பக்கம் ஒரு தள்ளுமுள்ளு நடந்துட்டு இருக்கு, அது விட்டுருங்க சோசியல் மீடியால, அது விட்டுருங்க. அதுக்கப்புறம்
ஆயிரம் தான் இருந்தாலும் இருக்கத்தானே செய்யும் மனசுக்குள் சில கோவங்கள்.
அது இருக்கத்தான் செய்யும் நீங்க சொன்ன மாதிரி. அதே மாதிரி அதான் அரசியல் கோவங்கள் தான், எல்லாமே அரசியல் கோவங்கள் தானே.
இல்லை சார், அரசியல் கோவங்கள்.
இப்ப சத்யராஜை பத்தி பேசும்போதே பாத்தீங்கன்னா அதாவது அதாவது சத்யராஜ் ரஜினியை எந்த அளவுக்கு கழுவி ஊத்துவாரோ அந்த அளவுக்கு கழுவி ஊத்திருக்காரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா சத்யராஜை பத்தி அதை வந்து ரொம்ப அப்படி சொல்ல சொல்ல முடியாம அதை வந்து வெளிப்படுத்துறாரு.
ஆனா ரஜினி சார் அது பெரிய மனசு சார். சத்யராஜ் எனக்கு கருத்து முரண்பாடா எனக்கும் சத்யராஜுக்கும் ஆயிரம் இருக்கலாம். ஆனா வந்து அவர் மனசுல பட்டதை பேசிடுவாரு. பட்டதை பேசுறவங்களை நம்பலாம், மனசுக்குள்ளேயே வச்சுட்டு பேசுறவங்களை நம்ப முடியாது அப்படின்னு ஒரு சொல்றாரு. அதாவது சத்யராஜை வந்து நீங்க பண்ண தப்பு என்ன தெரியுங்கிற மாதிரி ஒரு சர்க்காஸ்டிக்கா ஒரு நறுக்குன்னு வச்சிருக்காரு. ஆனா அந்த மனசு இருக்குல்ல, இப்ப அவர் நினைச்சிருந்தாருன்னா டக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டுருக்கலாம். ஆனா அந்த மனசு இருக்குல்ல, அது பெரிய விஷயம் தானே.
இதை கூட யாரையோ ஒருத்தர் குறிப்பிட்டு பேசுறாரு அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ள நம்ம அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனா பாத்தீங்கன்னா உண்மையாலுமே பாத்தீங்கன்னா ரஜினிக்கு அந்த மனசு எப்பவுமே உண்டு. சத்யராஜுக்கும் ரஜினிக்கும் நேரம் அடிதடி சண்டையா அப்படிலாம் கிடையாது, கொலையாளி சண்டையா அதுவும் கிடையாது. அதாவது வந்து சத்யராஜோடைய ஐடியாலஜி அரசியல் ரீதியா வேற, ரஜினியோடைய ஐடியாலஜி அரசியல் ரீதியா வேற. அதனால சில கருத்து முரண்பாடுகள் இருந்துச்சு. பட் மிஸ்டர் பாரத்துக்கு அப்புறம் நீண்ட விடை இடைவெளிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் நினைக்கிறேன் பக்கத்துல பாத்தீங்கன்னா மறுபடியும் கூலியில வந்து ரெண்டு பேர் நினைஞ்சிருக்காங்க. ஆன் இதுல வந்து வில்லனா இல்லாம நண்பர்களா இணைஞ்சிருக்காங்க. ஸோ சத்யராஜை பத்தி பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து சாண்டி மாஸ்டர் அவர் வந்து சார் சூப்பரா கலக்கிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே ரஜினி சொன்னாராம், சார் நான் தம்பி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மாடலு, அதாவது வந்து பார்ட்ஸ் எல்லாம் கலகலகலன்னு ஆகிப்போச்சு, எல்லாம் கலண்டு உளுந்துருச்சு, எல்லாம் பழசாயிருச்சு, நெட்டு நீ நீ அப்படி இப்படி ஆட வச்சின்னு வச்சுங்க நெட்டு போடலாம் படபடன்னு கலண்டு உளுந்துரும் அப்படிங்கிற மாதிரி வந்து கலாய்ச்சி பேசியிருக்காரு.
ஆமா,
இந்த வேல்பாரியோடைய ஒரு லட்சம் பிரதி வித்த அந்த வெற்றி விழாவில் கூட பார்த்தீங்களா ரஜினி பேசியிருப்பார். அதாவது வந்து நான் எழுபத்தி நாலு வயசுல நான் ஒரு கூலிங் கிளாஸை போட்டு ஒரு ஜிப்பா போட்டு ஸ்லோ மோஷன் நடந்து போயிட்டு இருக்கேன், என்ன இதுக்கே வம்பிழுக்கிறீங்கிற மாதிரி பேசியிருப்பார். அந்த மாதிரி ரஜினி வந்து அவரே அவர் கலாய்ச்சி பேசுறாரு. எல்லாமே ரஜினி என்ன பேசினாலும் வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரண்டி ரஜினி என்ன பேசினாலும் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு விஷயம், ரஜினி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மைக்கை பிடிச்சாருன்னா, அதாவது அது பத்தாயிரம் பேர் இருக்கிற அரங்கமா இருந்தாலும் சரி, ஒரு லட்சம் பேர் இருக்கிற அரங்கமா இருந்தாலும் சரி, அவங்கள அப்படியே கட்டி போட்டு உட்கார அளவுக்கு ஒரு மிஸ்மரிசமான ஸ்பீச் வந்து ரஜினி பேச ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியா முடிக்கும் போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். நீங்க சொன்னீங்கல்ல, அதாவது ஆயிரம் தான் பணம் புகழ் காசு எல்லாமே இருந்தா கூட நிம்மதி அப்படின்னு இல்லாம போச்சுன்னா அது வந்து வாழ்க்கை இதுதான் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அது அதை பத்தி மறுபடியும் பேசுறாங்க. ரஜினி ஏன் இப்படி பேசுறாரு, ரஜினி மனசுக்குள்ள என்ன வேதனை இருக்கு, ரஜினி குடும்பத்துல எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னா, ரஜினி வந்து எனக்கு தெரிஞ்சு தனுஷ குறிப்பிட்டு தான் அது பேசுறாருன்னு நினைக்கிறேன். ஐஸ்வர்யா தனுஷ் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாங்க. இப்ப ரெண்டு பேரும் ஏதோ கால சூழ்நிலை பிரிஞ்சிருக்காங்க. ஸோ தனுஷ இப்ப சொல்லிதான் வேதனைப்பட்டு ரஜினி பேசுறாருன்னு நினைக்கிறேன். யாருக்கா இருந்தாலும் அந்த மனசுல ஒரு புண்ணு இருக்கும் இல்லையா, அதாவது வந்து மகளும் மருமகனும் சேர்ந்து இல்லைன்னா அந்த வருத்தங்கள் தகப்பனுக்கு இருக்கும். அந்த வருத்தத்தை வெளிப்படுத்துறாரா இல்ல வேற ஏதாவது வந்து மனசுக்குள்ள ரஜினிக்கு வேதனைகள் இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது தனுஷ் பாத்தீங்களா, அது இந்த ட்விட்டர்ல வந்து ஐ மீன் இந்த இன்ஸ்டால வந்து தலைவர்னு போட்டு மூணு ஹார்ட் போட்டிருக்காரு தனுஷ். அது ஒரு பக்கம் புரியுதா உங்களுக்கு? மொத்தத்துல பாத்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சே பாத்தீங்கன்னா பெரிய எப்படி சொல்றது, ஒரு பக்கம் கலகலப்பா ஓடிச்சு, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நேத்திக்கு நைட்டே வந்து கலவரமா சர்ச்சையா ஓட ஆரம்பிச்சிருச்சு.
கலவரமா ஓடுச்சு.
அப்ப கலாநிதி மாறன் அவர் ஒண்ணு பேசுறாரு, அதை நீங்க கவனிச்சீங்களா?
ஒரு பக்கம்
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, ரஜினி அதை one and only super star ரஜினின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொல்றாரு. அது என்னன்னா, அதாவது இன்னைக்கு வந்த ரெண்டு படம் நடித்த நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பிரைவேட் ஜெட் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதை வச்சு சொல்லியிருக்காருன்னு தெரியல. அவர் வந்து இது ஒரு பேச்சு பொருளாக இருக்கு. என்ன நம்ம சொல்றது இல்லை, யாரை சொல்ல வராருன்னு நீங்க கேட்குறீங்கல்ல, சோசியல் மீடியால இருக்கிறத நான் சொல்றேன், நான் சொன்ன கருத்து இல்லை.
யாரை சொல்ல வர்றாரு சார்? ரெண்டு பேரும்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் தான் ஒரு படம் நடிச்சாரு சன் பிக்சர்ஸ்ல, பாண்டியராஜ் டைரக்ஷன்ல.
ஆமா ஆமா
ஒருவேளை சிவகார்த்திகேயனை குறிப்பிட்டு சொல்றாரா கேளுங்க. இல்லைன்னா வந்து பிரதீப் ரங்கநாதன் தான் ரங்கநாதன் தான் இப்ப ரெண்டு படம் வந்து ஹிட் கொடுத்துருக்காரு, லவ் டுடே, டிராகன். அவர் பிரைவேட் ஜெட் கேட்கிறாரா உண்மையா போய் நமக்கு தெரியாது. அவர் எதுவும் மீன் பண்ணி சொல்றாரா, இல்ல வேற யாரையும் மீன் பண்ணி சொல்றாரா, இல்ல சினிமா துறை இன்னைக்கு வந்து ரஜினி வந்து இவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்காரு, அவர் வந்து போன் பண்ணா பாத்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் ஏன் பிரைம் மினிஸ்டர் போன் எடுப்பாரு அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டு அப்படி ஒரு உயரத்திலையும் பவர்லையும் இருக்கிற ஒரு பாப்புலரா இருக்கிற ஒரு சூப்பர் ஸ்டாரே டவுன் டு the எர்த்தா இருக்காங்க. இன்னைக்கு ரெண்டு படம் நடிக்கிற நடிகர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல வந்து இந்த மாதிரி ஆட்டிடியூட் பண்றாங்கிறத யதார்த்தமா சினிமால நடக்கிற விஷயங்களை சொல்ல வராரா, இல்ல வந்து அண்ணாத்த படம், அண்ணாத்த படத்துல பாத்தீங்கன்னா ரஜினிக்கு அது கொரோனா காலமா இருந்துச்சு. ரஜினிக்கு வந்து பிரைவேட் ஜெட்லாம் கொடுத்து ஹைதராபாத்ல கொண்டு போய் டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாம் வச்சு பக்காவா ரஜினிக்கு என்னென்ன ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுமோ எல்லாம் பண்ணி சன் பிக்சர்ஸ் பண்ணாங்க. சன் பிக்சர்ஸ்ல தொடர்ந்து ரஜினி நடிக்கிறதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? சன் பிக்சர்ஸ் வந்து மேக்சிமம் ரஜினியை வந்து பாதுகாப்பா பொத்தி பொத்தி வச்சுக்கிறாங்க அவருடைய ஏஜ் கருதி. அதனால அதுக்காண்டி தான் ரஜினி வந்து தொடர்ந்து சன் பிக்சர்ஸ் நடிக்கிறான்னு சொல்றாங்க. அந்த காலகட்டத்தில் நயன்தாரா இருக்காங்கல்ல, நம்ம லேடி சூப்பர் ஸ்டார், அவங்க வந்து இதெல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கோம். அந்த அண்ணாத்த படத்துல வந்து என்னை வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னு டைட்டில் போடணும்னு சொல்லி அடம் பிடிச்சி டைட்டில் போட வச்சாங்க. அப்ப நயன்தாரா வந்து எனக்கும் வந்து பிரைவேட் ஜெட் வேணும் ஹைதராபாத் போறதுன்னு கேட்டு டிமாண்ட் பண்ணி பிரைவேட் ஜெட்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்செல்லாம் இருக்கு. உண்மைதான் அது. அதெல்லாம் அதெல்லாம் மனசுல வச்சு சொல்றாரா? மொத்தத்துல பாத்தீங்கன்னா அரங்கம் அதிருது, விசிலு பறக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு நேற்றுக்கு ஆடிட்டோரியம்.
ஓகே சார். எனிவேஸ், ஒரு பக்கம் கலாநிதி மாறன் புகழ்ந்து பேசுகிறாரு, ஒரு வர்றவங்க எல்லாம் அவரை புகழ்ந்து, ஏன்னா எல்லாருமே ரஜினி சாரை வந்து பார்த்து தான் சினிமாவிற்கு வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது ரஜினி சாரை வந்து ஸோ இந்த ஏஜில் இப்படி ஒரு மனுஷன் இப்படி பண்ணுறாருங்கிற ஒரு வியப்பு எல்லாருக்குள்ளேயும் இருக்கத்தான் செய்யுது.
ஒரே ஒரு விஷயம் ட்ரைலர்ல கவனிச்சிங்களா நீங்க? எப்பவுமே பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் தேவா வந்து ஒரு ட்ரேட் மார்க்கான ஒரு மியூசிக் வேற போட்டு கொடுத்துட்டாரு, எல்லா படத்துலையும் போடுவாங்க. நேத்திக்கு ட்ரைலர்ல சூப்பர் ஸ்டார்னு போடும்போது முதல்ல வந்து ப்ளூல வருது, இம்மீடியட்டா பாத்தீங்கன்னா ரெட்ல மாறிடுது. அது என்ன சொல்ல வராங்க? ஃபயரா இருக்க போது படங்கிறாங்க.
ஆக்சுவலி ஃபயர் அப்படி உங்களுடைய பார்வை. முப்பது வருஷமாக ஆஃப்லைன் மோடுன்னு சொன்னார். ஸோ ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது ரஜினிக்கு. அந்த ஃப்ளாஷ்பேக் கேரக்டர் ரொம்ப டெரராக இருக்குது. அது வந்து ஒரு ரெட் மோடு, இந்த சைடு ஒரு ப்ளூ மோடு. ஸோ இதை இப்படி நான் மேட்ச் பண்ணிக்கிறேன் சார். இப்படி ஆளாளுக்கு ஒரு மேட்ச் பண்ணுவோம். ஆனால் பதினாலாம் தேதி படம் திரைக்கு வர இருக்குது, பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.